ராம நவமி அன்று கிருஷ்ணர் அனுமனை சந்தித்த போது. ராமாயணம் மற்றும் மகாபாரதம் வெவ்வேறு யுகங்களில் நிகழ்ந்தன. இரண்டு வெவ்வேறு காவியங்களில் இருந்து இரண்டு ஆளுமைகளுக்கு இடையே சுவாரஸ்யமான சந்திப்பு உள்ளது. இது கிருஷ்ணருக்கும் அனுமனுக்கும் இடையில் நிகழ்ந்தது. ராமாயணம் திரேதா யுகத்தில் நடந்தது. ஆனால் அனுமன் அழியாமல் இருந்ததால் பூமியில் இருந்தான். எனவே அவர் பின்வரும் யுகத்திலும் இருந்தார். துவாபர யுகம் என்று அழைக்கப்படும் இது மகாபாரதம் நடந்த காலம்.
வெண்ணைய சாத்தி நின்றோம் அனுமந்தா ஆஞ்சநேய, வடமாலை சூட்டி நின்றோம் அனுமந்தா ஆஞ்சநேய.
அனுமன் ராமரின் சிறந்த பக்தன். தன் மனைவி சீதையை கடத்திச் சென்ற பொல்லாத ராவணனை முடிப்பதற்காக திரேதா யுகத்தில் பகவான் விஷ்ணு ராமராக பிறந்தார்.
வெண்ணைய சாத்தி நின்றோம் அனுமந்தா ஆஞ்சநேய, வடமாலை சூட்டி நின்றோம் அனுமந்தா ஆஞ்சநேய.
ராமர் ராவணனை ஹனுமான் மற்றும் வானர் சேனை உதவியுடன் தோற்கடித்த பிறகு அவர் தனது பணி முடிந்ததும் பூமியை விட்டு வெளியேறினார்.
வெத்தல மாலை கட்டி திஷ்டிய போக்க வந்தோம், வெத்தல மாலை கட்டி திஷ்டிய போக்க வந்தோம்.
அடுத்த யுகத்தில் துவாபர் யுகம் விஷ்ணு மீண்டும் பூமிக்கு வந்தார். இந்த முறை கிருஷ்ணராக. அவரது நோக்கம் அவரது தீய மாமா கம்சன் மற்றும் பிற அரக்கர்களை ஒரு குழந்தையாக முடித்து பின்னர் குருக்ஷேத்திரத்தில் நடந்த மகாபாரத போரில் தீய கௌரவர்களை தோற்கடிக்க பாண்டவர்களுக்கு உதவுவதாகும்.
வெண்ணைய ஊத்தி வச்சோம், தீபம் ஏற்றி வச்சோம். ராம ஹரி ஹரி ராம ஹரி ராம ஹரி ஹரி ராம ஹரி ராம ஹரி ஹரி ராம ஹரி ஹரி ராம ஹரி ஹரி ராம ஹரி.
போர் தொடங்கும் முன் கிருஷ்ணரின் மிகப்பெரிய நோக்கம் புனித பகவத்கீதையை அர்ஜுனனிடம் உரைப்பது.
வெண்ணைய சாத்தி நின்றோம் அனுமந்தா ஆஞ்சநேய, வடமாலை சூட்டி நின்றோம் அனுமந்தா ஆஞ்சநேய.
இந்த யுகத்தில் மகாபாரத போருக்கு முன் நாரத முனி அனுமன் தரிசனம் பெறுவதற்காக கண்டமாதன மலையில் தனது பிரியமான பகவான் ராம நாமத்தை தியானித்துக் கொண்டிருந்ததைக் கண்டார். ராமர் மீது அனுமனின் அன்பும் மரியாதையும் நாரதரை தொட்டன. கிருஷ்ணர் துவாரகையில் இருக்கும் அதே கடவுளான விஷ்ணுவின் அவதாரம் என்பதால் ஏன் அவரை தரிசிக்க விரும்பவில்லை என்று அனுமனிடம் கேட்கிறார். அழைக்கப்படாமல் தன் இறைவனை தரிசித்தால் அது நன்றாக இருக்காது என்று கருதிய அனுமன் பணிவுடன் மறுத்துவிடுகிறார்.
கிருஷ்ணனை ராமனாக்கிய அனுமந்த ஆஞ்சநேய, ருக்மணியை சீதையாக்கிய அனுமந்த ஆஞ்சநேய.
ஹனுமனின் பக்தி மற்றும் அவரது இறைவனின் மீதான மரியாதையால் மேலும் தூண்டப்பட்ட நாரதர் துவாரகையில் கிருஷ்ணரை சந்திக்கிறார். அங்கு அவர் தனது மனைவி ருக்மிணியுடன் இருந்தார்.
கிருஷ்ணனை ராமனாக்கிய அனுமந்த ஆஞ்சநேய, ருக்மணியை சீதையாக்கிய அனுமந்த ஆஞ்சநேய.
மேலும் அவரது முந்தைய பிறவியில் இருந்து தனது தீவிர பக்தரை சந்திக்கும்படி நாரதர் வலியுறுத்துகிறார். ஹனுமான் கிருஷ்ணரை தனது இறைவனாக அடையாளம் கண்டு கொள்வாரா என்று நாரதர் சந்தேகிக்கிறார்.
சத்திய
ஏனெனில் அவர் தன்னை தனது மிகப்பெரிய பக்தன் என்று நம்புகிறார். ஆனால் அவர்கள் வேறு யாராக இருந்தாலும் அனுமன் தன்னை அடையாளம் கண்டு கொள்வார் என்பதில் கிருஷ்ணர் உறுதியாக இருக்கிறார்.
கொண்டுதானே அந்த மாயக்கண்ணன் தீர்த்து வைத்தான்.
தற்செயலாக அடுத்த நாள் ராம நவமி, ராமரின் பிறந்த நாள்.
ராம ஹரி ஹரி ராம ஹரி ராம ஹரி ஹரி ராம ஹரி ராம ஹரி ஹரி ராம ஹரி ஹரி ராம ஹரி ஹரி ராம ஹரி.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் அனுமன் மனிதனாக வேடமணிந்து அயோத்தியில் ராமரின் பக்தர்களுக்கு விருந்து ஏற்பாடு செய்கிறார். எனவே கிருஷ்ணரும் நாரதரும் ராம நவமி விருந்துக்கு சாதாரண மானிடர்கள் போல் வேடம் போட முடிவு செய்தனர்.
வெண்ணைய சாத்தி நின்றோம் அனுமந்தா ஆஞ்சநேய, வடமாலை சூட்டி நின்றோம் அனுமந்தா ஆஞ்சநேய.
ஹனுமான் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அன்புடன் சேவை செய்யும் போது அவர்கள் மற்ற பக்தர்களுடன் அமர்ந்திருக்கிறார்கள்.
அப்போது பல மானிடர்களில் ஒருவரைக் கண்டு அனுமன் சேவை செய்வதை நிறுத்துகிறார். அனுமன் இறைவனது தாமரை பாதங்கள் மூலம் தனது இறைவனை உடனடியாக கவனிக்கிறார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு தனது இறைவனைக் காண அனுமன் மிகுந்த உணர்ச்சி வசப்படுகிறார். எந்த உருவில் வந்தாலும் ஹனுமான் தனது இறைவனை அடையாளம் காண தவற மாட்டார் என கிருஷ்ணர் நிரூபித்தார். நாரதர் தன்னை கிருஷ்ணரின் மிகப்பெரிய பக்தன் என்று கூறிக்கொண்டு ஆணவம் காட்டத் தொடங்கியதால் நாரதருக்கு பணிவுடன் பாடம் கற்பிப்பதே இந்த வருகையின் நோக்கமாக இருந்தது என்பதை கிருஷ்ணர் வெளிப்படுத்துகிறார். நாரதர் தோல்வியை தாழ்மையுடன் ஏற்றுக்கொண்டார். இது புராணங்களில் இருந்து ஹனுமான் மகிமையை உணர்த்தும் நகரம் சம்பவங்களில் ஒன்றாகும்.